முதிரை அனுபவம் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் 100% எதுவுமே செய்ய மாட்டாரு. நான் ரொம்ப ரெகுலரா பண்ணுவேன். எங்க வீட்டுல யாருமே எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் சொல்லுவேன், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு எல்லாருக்கும் சொல்லுவேன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த கையை வந்து இந்த கொலு படியெல்லாம் இது பண்ணதெல்லாம் ரொம்ப கையை தூக்கவே முடியல. இப்படி இப்படி தூக்கி இப்படி பின்னாடி சோப் கூட தடவ முடியல அப்படின்ட்டு சொன்னாரு. நான் வந்து உதான முதிரையை கம்பல் பண்ணி பண்ண வச்சேன். அது ஒரு தடவை பண்ணினதுலயே அவருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொன்னாரு. இன்னும் சரியாகல, ஆனா அதை பண்றாரு. இப்போ உதான முதிரையும் உஜாஸ் முதிரையும் கணேச முதிரையும் இப்ப ரெகுலரா நான் வந்து ஆனா பக்கத்துல இருக்கணும். நான் வந்து பக்கத்துல இருந்து பண்ண வச்சா பண்றாரு. அந்த வாயு முதிரை பண்ண சொல்றேன், அதுவும் வந்து பரவாயில்ல, இப்ப நல்ல எஃபெக்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. ஒரு வருஷமா நான் வந்து இந்த இதுல ரெகுலரா நான் பாட்டு கார்த்தால எழுந்திருந்து என்னோடதை நான் பண்ணிட்டே இருப்பேனே தவிர என் பொண்ணுக்கு சொல்லுவேன், யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து எனக்கு இது ரொம்ப இதுவா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. அந்த உஜாஸ் முதிரை கணேஷ் முதிரை டக்குன்னு ஒரு நல்ல இம்மீடியட் எஃபெக்ட் அது. ஆனா அந்த சமான முதிரை மட்டும் அவரே வச்சுப்பாரு. எங்கேயாவது வலினா அது மட்டும் ஃபாலோ பண்ணுவாரு. எங்கேயாவது ஒரு வலினா அதை மட்டும் எனக்கே சொல்லுவாரு, வலிக்கிறதுன்ற என் சமான முதிரை வெயி அப்படின்னு. பட் மிச்சம் எதையுமே அவர் பண்ண மாட்டாரு. பட் இந்த தடவை வந்து இந்த கையை தூக்க முடியாம இருந்ததுக்கு அந்த உஜாஸ் முதிரை கணேஷ் முதிரை அவருக்கு நல்ல ஹெல்ப் பண்ணிட்டு இப்போ ரெகுலரா 2 நாளா பண்ணிட்டு இருக்காரு.